பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாங்கெல்லாம் செய்த பிரார்த்தனை வீண் போகவில்லை. திடீரென பாருங்க, பாரிய அனர்த்தம் ஏற்படுவதற்கு இருந்தது. அது படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. இந்த உலகத்தில் துன்பங்கள் வேதனைகள் வரும்போது நாங்கெல்லாம் இறைவனை தவிர வேறு யாராலையும், என் குருநாதர் அடிக்கடி சொல்வார், ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றலாம். அப்படிப்பட்ட மகான்கள், யோகிகள், ஞானிகள் வழியில் போகிறதுக்கு மிக ஒரு பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள்லாம் அடிக்கடி ஒரு வருஷமாக உபதேசம் பண்ணி கொண்டு வரோம். மகான்களை வழிபடுங்கள், மகான்கள் வழியில் போங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணி கொண்டு வரோம். அப்படி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லோருக்காகவும் நாங்கள் இன்று பாருங்கள், வீடு வாசல் எல்லாம் இழந்து பசி பட்டினியால் வெள்ளங்கள் எல்லாம் வீடுகள் புகுந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணும். ஏதோ நாங்கள் செய்த பூர்வ புண்ணியத்தால் பெருசாக வார அனர்த்தம் சிறிதாக பாருங்கள் அப்படியே போய் இன்று இரவு எப்படியும் பாருங்கள் இந்தியா தமிழ்நாடு ஊடாக அது ஊடறுத்து போகுது என்பதை இப்போ நம்ம எல்லாம் வானொலிகள் இப்படி பத்திரிகைகள் இதுகள் மூலம் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள் வழியில் நாங்கள் போய் இதிலிருந்து வெளியே வார எப்படி அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் உங்களுக்கு கடந்த 21 ஆண்டுகளாக உங்களுக்கு உபதேசம் பண்ணி வாரோம். ஏன்னு சொன்னால் உலகத்தில் ஒரு சக்தி குறையும் போது எங்களுக்கு சமீபத்தில் ஏற்பட்ட கொரோனா உயிர் சத்து குறையும் போது அவர்கள் குறைந்தவர்களுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டது. அது எங்களுக்கு ஒரு முதல் ஒரு ஒரு உதாரணம் மாதிரி. அப்போ அதில் பாருங்கள், சக்தி குறைஞ்சிருக்கும் போது அவர் சில பேருக்கு பல நோய்கள் இருந்தாலும் அந்த நோயை பாருங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அளவில் அவங்களுக்கு பலம் இல்லாத காரணத்தால் அவர்களுக்கு இந்த கொரோனா இந்த நோய் தாக்கம் வரும்போது சில பேர் மடிந்து போனார்கள். சில பேர் அதிலிருந்து பாருங்கள் சக்தி கூடியவர்கள் வெளியே வந்தார்கள். சில பேருக்கு தாக்கங்கள் இல்லாமல் இருந்தார்கள்.
அதே மாதிரி பாருங்கள், இப்படி நாங்கள் உயிர் சக்தி உலகத்தில் குறையும் போது அடிக்கடி உலகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வந்திருக்கு. நாங்கள் மகாபாரதம் இருந்து ராமாயணம் இருந்து வரலாறு எடுத்துக்கொண்டு பார்த்தால் அப்படி துன்பங்கள் வேதனைகள் வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இறைவன் எங்களுக்கு வந்து வழியை காட்டுறார். அப்படி எங்களுக்கு பாருங்கள், எங்களுக்குள்ள உயிர் சக்தி அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் அந்த உயர்ந்த ஆத்ம சக்தி எங்களுக்கு விழிப்படைய வைப்பதற்காக எங்களுக்குள்ள ஒரு வண்டி, உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு வண்டி, அந்த வண்டி இயக்கிற சக்தி அதுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு காரை உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அது அந்த பெட்டி சார்ஜ் குறைஞ்சா மட்டும் வேறொரு பாருங்க இடத்துல வேறொரு பெட்டி மூலம் வேறொரு பாருங்க இடத்துல இருந்து நாங்கள் அதை பெறலாம் அந்த சக்தியை. ஆனால் அந்த வேறு இடத்துல இருந்து அந்த வயர் மூலம் எடுக்கிற அந்த சக்தியால் அது ஓடாது. அதுக்குள்ளே இருக்க சக்தி பாருங்கள் கூடுனா மட்டும்தான் அந்த காரு வேலை செய்யும், ஒரு இயந்திரம். அதே மாதிரி எங்களுக்குள்ளே தான் எங்களை காப்பாற்றுறவர் இருக்கிறார். அப்போ எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த சக்தி குறையும் போது தான் எங்களுக்குள்ளே நோயாகும், துன்பங்களாகும், வேதனையாகும் வருது. அப்போ அதிலிருந்து வெளியே வாரத்துக்கு என்ன வழி? ஆன்மீக வழியில் மக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி என் குருநாதர் அடிக்கடி உபதேசம் பண்ணுவார். அப்போ அந்த ஆன்மீக வழியில் மக்கள் இல்லாதனால தான் எங்களுக்குள்ளே பாருங்கள், நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் உள்ளுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி இருக்குது சித்தத்தில். அப்போ வெளியிலிருந்து வார சக்திகளும் எங்களை தாக்கும், உள்ளுக்குள்ளே இருந்து வாரதும் சந்தர்ப்பம் வரும்போதும் தாக்கும். அப்போ எங்களுக்கு மனசக்தி எங்களுக்கு பெறும்போது என்னென்னு சொன்னால், உள்ளுக்குள்ளே இருந்து நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்லேருந்து வார என்ன நோய்களோ துன்பங்களோ விபத்துக்களோ அதுவும் தாக்காமல் இருக்கும். வெளியிலிருந்து வாரதுகளும் எங்களுக்கு தாக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சிருக்கிறேன்னா, இந்த இயந்திரமான உலகத்தில் இந்த ஆன்ம சக்தி, அந்த மனசக்தியை பெறக்கூடிய ஒரு வழி எப்படின்னா காயத்ரி மந்திரம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னால், அடியேன் ஒரு காலத்தில் உள்ளுக்குள்ளே பாருங்கள், நாம் எல்லாம் வேலை செய்து கொண்டு சும்மா மனம் வெளிமனம் சும்மா இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்க யோசனைகள் வந்து கொண்டிருக்கும். பிறகு நாங்கள் பாருங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது பாருங்கள் வெளியில இருந்து தாக்கங்கள் வரும். இந்த தாக்கங்களை தான் நாங்கள் திரும்பி திரும்பி நாங்கள் திங்க் பண்ணோம், அதாவது சிந்திச்சோம். ஏனென்றால் மனிதன் எதை நினைக்கிறானோ அதுவாகிற. அப்படி நான் அப்படி நினச்சி கொண்டு போகும்போது பாருங்கள், இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடணும். இப்போ எல்லா மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் தேடணும். இப்போ நமக்கெல்லாம் உதாரணத்துக்கு ஒரு நோய் வந்தால் இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடுவோம். தேடுனா நிச்சயம் அதுக்குரிய நோய்க்குரிய மருந்து இந்த உலகத்தில் இறைவன் கொடுத்துருப்பார், ஏதோ ஒரு மூலையில் இருப்பார்.
அதே மாதிரி ரமண மகரிஷி பாருங்க, இந்த மரணத்தை வச்சு அவர் சிந்திச்சார். இந்த மரணத்துக்கு என்ன காரணம் உண்டு சிந்திச்சார். புத்த பகவான் பாருங்க, அவர் சிந்திச்சாருன்னு சொன்னால் இந்த வயசு போனவர்களை பார்த்த உடனே இது என்னன்னு கேட்டு அதில் அது விதி என்று சொன்னாங்க. அது எப்படி வருதுண்டு, ஏன் எனக்கு வரல அப்படின்னு சொல்லி அவர் சிந்திச்சார். உங்களுக்கு வரலன்னா நீங்கள் ஒரு பெரிய அரசனாக இருக்கிறீங்க, ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு வருமான்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்க, அவர் ஒரு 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 மரண அந்த தன்மை மரண வீட்டை பார்த்தார், மரணத்தை கொண்டு போகிறத பார்த்தார். அவர் ஊர்வலம் வரக்குள்ள இது என்னன்னு சொன்னால் மரணிச்சு போயிருக்காங்க, இதுக்கு என்ன காரணம், இது விதி அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு வரலன்னா உங்களுக்கு வரும், அது இப்போ நான் வராது அப்படின்னு சொல்லி அவர் சிந்திச்சார். அப்போ அதே மாதிரி ஒரு வயசு போனாலும் ஒரு நோயாளி அப்படி பார்த்தோன்னே அவருக்கு ஒரு சிந்தனை என்ன வருது, அப்போ இதிலிருந்து வெளியே வர எப்படி அப்படின்னு சிந்திச்சார். ஏன்னு சொன்னால் தனக்கு வர முதல் பாருங்க, தனக்கு தனக்குண்டா சுலகு படக்கு படக்கண்டு அடிக்கும்னு சொல்லுவார்கள். ஆனால் தனக்கு வர முதல் பாருங்க, அவர்கள் வாரத்து என்ன அப்படின்னு சிந்திச்சு தனக்கும் வராமல் காப்பாற்றி இன்னும் பிறருக்கும் வராமல் காப்பாற்றுறவர் மகான்கள், யோகிகள், ஞானிகள். ஏன்னா அவர்கள் எந்த சுயநலமும் எதிர்பார்க்க மாட்டார்கள். இங்கே பாருங்க, அவர் ஒரு அரசனாக இருக்கார், அவர் சிந்திக்க வேண்டியதில்லை. அவர் சிந்திச்சார், இது வார என்னண்டு விதி, அப்போ இதுக்கு என்ன காரணம், ஏன் வரல உங்களுக்கு, எனக்கு இப்போ வரல, வரக்கூடிய தன்மை இல்லை உங்களுக்கு, ஆனால் வரும், வரலாம் அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ அவர் சிந்திச்சு பார்த்து பாருங்க, அவருக்குள்ளேயும் பாருங்க வராமல் இருக்கிறதுக்கு பிறருக்கும் வராமல் இருக்கிறது காப்பாது. அப்படி ரமண மகரிஷி சிந்திச்சார். சுவாமி சிவானந்தர் பாருங்க, ஒரு டாக்டர், அவரும் சிந்திச்சார் பாருங்க. இப்படி ஒவ்வொரு மகான்களும் எல்லாரும் உலகத்துக்கு வந்தவர்கள்லாம் சிந்திச்சார்கள். அடியேனும் ஒரு காலத்தில் துன்பம் வரும்போதெல்லாம் சிந்திச்சேன், இதுக்கு வழி இல்லையா, அப்படி இதுக்கு என்ன வழி பாருங்க. இப்படி இருக்கும்போது ஒன்று நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கோம், அந்த வேலை சரியாக நடக்கல, பிறகு அது சரியாக நடக்கலைன்னு அதை யோசிச்சு கொண்டிருக்கும் போது பாருங்கள், அதுக்கு பிறகு நாங்கள் அமைதியாக இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருந்து யோசனை இப்படி அடிக்கடி என்னென்ன வந்து அதை நாங்கள் சிந்திச்சு கொண்டிருக்கும் போது எங்களோட உயிர் சத்து கூடி கொண்டு போகல, இன்னும் பிரச்சனை கூடி கொண்டு தான் வருது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு யோசனை ஒன்று வந்து அதை தேட ஆரம்பிக்கும் போது அப்போ தான் பாருங்கள் என் குருநாதரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி. ஏன்னா தேடும் போது தான் கிடைச்சிது, பக்கத்திலேயே கிடைச்சிது அவதார புருஷன். அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பாருங்க, அவர் கண்டுபிடிச்ச வழியை நம்மளுக்கு காட்டினார். அப்போ அந்த வழியில் பக்தியாக பாருங்க, கடும் அவரோட பாருங்க ஒரு பக்தியாக அவர் சொல்கிறதுக்கு இந்த மறு கேள்வி கேட்காம, கேள்வி கேட்காமல் அவருடைய பாருங்க அவருக்கு சகல கடமைகள் சகல இதுகளெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அந்த சேவையெல்லாம் செய்து கொண்டு இப்போ கன்னியாகுமரி மகரிஷி பாருங்க, வருகின்ற 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அவருடைய குரு பூசை அவதார நாள். அது சரியாக 4 மணிக்கு இங்கே நடக்கும். அப்போ அவர்களெல்லாம் பாருங்க காடுக்கு போகாமல் கமண்டலம் ஏந்தாமல் பாருங்க போகாமல் அவர் சிந்திச்சார், எல்லாம் போகாமல் இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு மகா யோகியாகி உலகத்துக்கு வழிகாட்டினார். அவர் தேடினத்தால் அகஸ்தியரை போய் சரணடைஞ்சி அதிலிருந்து பாருங்க அவருக்கு சகல வித்தைகளையும் கற்று வந்து மண் உலகத்துக்கு போதிக்கும் போது எங்குருநாதர் தேடும் போது பாருங்க அவர்கிட்ட போய் சகல வித்தையும் கற்று முதல் மானா வந்து உலகத்துக்கு வழிகாட்டி இன்றைக்கு நீ இப்போ இலங்கையில் போய் வழிகாட்டப்பான்னு சொல்லி அவர்கிட்ட கட்டளை பாருங்கள் சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணி செய்யும் போது இன்றைக்கு ஊடகங்கள்லேருந்து பாருங்கள், இன்றைக்கு பாவங்கள் கூடும் போது பாருங்கள் கிரகத்தில் மாற்றங்கள் ஏற்படும் அண்டத்தில். அப்போ நவகோள்களில் மாற்றம் ஏற்படும் போது இயற்கையில் மாற்றம் ஏற்படும்.
இயற்கையில். அப்போ இன்றைக்கு பாருங்கள், போன மாதத்துக்கு முதல் வந்து கொஞ்ச நாளாக பாருங்கள், அவங்க சொல்கிறாங்க கிரகணங்களில் மாற்றங்கள் ஏற்படும். நான் உங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணேன். மாற்றங்கள் ஏற்பட்டு திடீரென இயற்கை சீற்றங்கள், நோய்கள், துன்பங்கள் வரலாம். இது ஒரு பாருங்கள் பிள்ளையார் குறி மாதிரி ஒரு நமக்கு ஆரம்பம் தான். இன்னும் பல தாக்கங்கள் வாரத்துக்கு இருக்குது, உலகத்தில் தாக்கங்கள் வாரத்துக்கு இருக்குது. அதிலிருந்து வெளியே வாரத்துக்கு எல்லோரும் சேர்ந்து என்னன்னா கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா கூட்டு பிரார்த்தனை அப்படின்னா ஒரு ஊரில் எங்களுக்கு பாருங்கள், நாங்கள் தனியாக போய் ஒரு ரோட்டு போட்டு தாங்கன்னு சொன்னால் அது செல்லுபடியாகுது. எல்லோரும் சேர்ந்து பாருங்கள், அதில் கையொப்பம் விட்டு எல்லோரும் சேர்ந்து போய் சொன்ன உடனே பாருங்கள், எல்லோருடைய சக்தியும் சேர்ந்து பாருங்கள் அவர்கிட்ட அதை செய்ய சொல்லி ஒரு தன்மை ஒன்றை ஏற்படுத்தும். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சக்தி இறைவன்கிட்ட போய் இறைவன் பாருங்கள் நாங்கள் தெரியாமல் செய்ததிலிருந்து காப்பாற்றி எங்களை வரப்போகிற இயற்கை அனர்த்தங்கள்லேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வழியை இறைவனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நாங்கள் அதை நிரூபித்து காட்டலாம். அப்படி நாங்கள் தேடும் போது பாருங்கள், நான் இறைவன்கிட்ட தேடும் போது இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டார். ஏன்னு சொன்னால் மனிதன் நினைச்சு வாழ்கிறவர் அவன் பாருங்கள் சும்மா இருக்கும் போது பழைய கர்ம வினைகளை நினைச்சு கூட்டலாம், திங்க் பண்ண எதை நினைக்கிறோமோ அதுவாகிற அதுதான் தியானம். அப்போ அவன் பாருங்க அதை பழைய செய் நினைச்சாலும் அவனுக்குள்ள உயிர் சத்து குறையும். வெளியிலிருந்து வாரத பிரச்சனைகளை பாருங்க அவன் திங்க் பண்ணாலும் அவனுக்கு பிரச்சனை கூடும். இதிலிருந்து வெளியே வாரத்துக்கு இன்னும் அடுத்தது என்ன அப்படின்னு நமக்கு தெரியாத ஒரு காலத்தில் இருக்கும்போது தான் அவரை சரணடைஞ்சி இது ரெண்டுலேயும் இருந்து பாருங்க வெளியே வர மாட்டா இன்னொன்று இருக்குது அப்படின்ட்டு காட்டுறேன்னா இன்னொரு ஆள் உள்ளுக்குள்ளே இருக்கிறாருன்ட்டு காட்டினார். அப்போ அவர் அதை தேடி பாருங்க, அந்த பக்தியாக வரும்போது அதை நாங்கள் அவரோட தொடர்பு கொள்ளும் போது வெளியிலிருந்து வந்த பிரச்சனையும் உள்ளுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனையும் நம்மளை விடாது தவம் பண்ணுறதுக்கு. ஏன்னா எல்லோரும் தவம் பண்ணணும். ஏன்னா துவாரகையில் கிருஷ்ணன் இருக்கும் போது எல்லாரும் தவம் பண்ணி வாழ்ந்தார்கள். அப்போ தவம் பண்ணும்போது அங்கே பிரச்சனைகள், துன்பங்கள், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள், அது இது பொருளாதார பிரச்சனை அதெல்லாம் வரலை. ஆனால் தவம் குறைஞ்ச உடனே பாருங்கள் அவங்களுக்கு மனசக்தி குறைஞ்ச உடனே வெளியிலிருந்து பாருங்கள் அவங்களுக்குள்ள எதிர்மறையான எண்ணங்கள் பாருங்கள், ஆவிகள்னு சொல்லுவாங்க, சேட்டை பாரு, எதிர்மறையான எண்ணங்கள் வந்து அவங்களுக்குள்ள பாருங்கள் அவங்கள நல்ல காரியம் செய்ய முடியாமல் அவங்கள தடுத்துது. எந்த நல்ல காரியம் செய்ய முடியும். இப்போ நான்லாம் போன கிழமை உங்களுக்கு உபதேசம் பண்ணேன் அப்படின்னா இறைவன் பக்கம் இருக்கிறோமா, நான் எல்லாரையும் உலகத்து பக்கம் இருக்கிறோமா, கர்மா பக்கம் இருக்கிறோமான்னு கண்டுபிடிக்கண்டா. இறைவன் பக்கம் இருக்கும் போது பாருங்கள் என்ன, நாங்கள் இறைவன் எங்கள் பக்கம் இருக்கும் போது நாங்கள் 4 மணிக்கு எழும்போம். எங்களுக்கு பாருங்கள் பிரபஞ்சம் எங்களுக்கு ஒரு நற்செய்தி ஒன்று சொல்ல போகிறாரு அப்படின்னா என்னை விடிய சாமத்தில் எழும்ப வைக்கிறார். யோசிச்சு பாருங்கள், நல்லது நடக்கிறவர்களை நல்லா இருக்கிறவர்கள் எல்லாம் விடியச்சாம எழும்பினார்கள். அப்போ விடியச்சாம எழும்பு வைப்பார், நல்ல விஷயங்களை எங்களை கடைப்பிடிக்க வைப்பார், நல்லாரோட்ட சேர வைப்பார், நல்ல உபதேசங்கள் கேட்க வைப்பார், நல்ல இடத்த போக வைப்பார். பிறருக்கு நல்லது நடக்கும்போது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள் எல்லா கருணை உள்ள அன்பு எல்லாம் வரும். ஆனால் நாங்கள் உலகத்து பக்கம் இருக்கும்போது பாருங்கள் என்னடினா நல்ல இடத்த போக விடாது, எங்களுக்குள்ள எல்லாம் இருந்தாலும் பாருங்கள் அதை செய்யவும் விடாது, அதை சாப்பிடையும் விடாது, அதை கொண்டு பாருங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கவும் விடாது. இதில் இருந்தால் கொடுக்க விடும், இதில் கொடுக்க விடாது. பிறகு பாருங்கள் இன்னொரு ஆளுக்கு நல்லது நடக்கும்போது எங்களுக்கு பொறாமை வரும். அவர் நல்லது நடக்கு, எனக்கு வரல, நான் கோயிலுக்கு போகிறேன். ஏன்னா நம்ம கூட அவர் நல்லது இருக்குது, அதனால் அவருக்கு கூடாதது நடக்கலை, அதனால் அவர் போய் பாருங்கள் போகலை அங்கே கோயிலுக்கு. ஆனால் எங்களுக்கு நல்லது நடக்கலை, நல்லது தான் இருந்தது. நாங்கள் பாருங்கள் எதிர்மறையான விஷயம் கூடுறோன்னே அதை இல்லாமாக்குறதுக்கு போகும்போது அதை இல்லாமாக்க முதலே நாங்கள் சொல்கிறோம் அவருக்கு இது வருதுன்னு சொல்லி. அப்போ நம்மளுக்கு என்னையும் நம்ம இறைவன் பக்கம் இல்லை, இறைவன்கிட்ட போனாலும் அது இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம் எங்களுக்கு. ஏன்னா அங்கே போய் நாங்கள் சொல்கிறோம் இன்னொரு ஆள் அவருக்கு நடக்குது, எங்களுக்கு நடக்கலைன்னு. அப்போ இதிலிருந்தெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ நாங்கள் வந்தவர்கள் நீங்கள் தவம் பண்ணி போனால் நிச்சயம் பாருங்கள் தவம் பண்ணணும். இப்படி நாங்கள் பாருங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் எப்படி போனால் இப்படி ஒரு விஷயத்தில் நாங்கள் தவமேற்று போனால் தான் நாங்கள் இறைவன் பக்கம் இருக்கிறோமா, இல்லாட்டி இறைவன் பக்கம் இல்லாமல் நாங்கள் உலகத்து பக்கம் சார்ந்து இருக்க உலக கர்மங்களும் செய்ய முடியாது, இறைவன் பக்கம் போக முடியாது, நல்ல காரியம் செய்ய முடியாது. எங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு பாருங்கள் நல்லது நடந்தாலும் அதுக்குள்ளேயும் நாங்கள் கருத்து வேற்றுமை வந்துடும், விடாது, நல்லது செய்ய விடாது. அப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்மளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு எதிர்மறையான ஒரு இது இருக்குது, எங்களுக்கு அப்படி ஒரு சக்தி ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ அதிலிருந்து வாரத்துக்கு வெளியே வாரத்துக்கு தான் எல்லோரும் தவம் ஏற்றணும். எல்லோரும் அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டு பாருங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு மகா சக்தி ஒன்று கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணும்போது ஏற்படும். அப்படி ஏற்படும் போதுண்டா இறைவனுக்கு பாருங்கள் நேரடியாக இறைவனுடைய அருள் நாங்கள் இங்கே வரும்போது இந்த இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வரப்போகிற நோய்கள் பாருங்கள், தொற்று நோய்கள் எல்லாம் வாரத்துக்கு இருக்குது. அந்த தொற்று நோய்கள் அதுகளிலிருந்து வரலாம். வேண்டாம் இது பாருங்கள் நாங்கள்லாம் நினைக்கல திடீரென இது நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஏன்னா என் குருநாதர் சொல்வார் அப்படின்னா ஒரு நொடி பொழுதுல மாறிட்டு இயற்கை மாற்றி போட்டுரும் நம்மளை அப்படின்னு சொல்றார். ஒரு நொடி பொழுதுல மாறுற அந்த உலகத்து பக்கம்தான் நாங்கள் கூட இருக்கிறோம். அந்த நொடி பொழுதுல மாறத்தையும் பாருங்கள் மாற்றக்கூடிய ஒரு பக்கம் நாங்கள் வர்றல அப்படின்னு சொல்லி என் குருநாதர் அடிக்கடி நமக்கு உபதேசம் பண்ணுவார். அப்படி பாருங்க எங்களுக்கு பலம் குறையும் போது வாழ்க்கையில் எங்களுக்கு துன்பங்கள் வருது. இந்த துன்பங்கள் வரும்போது பாருங்க இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நாங்கள் இறைவனை தேடி போகிறோம். அந்த இறைவனை தேடி போகும் போதும் பாருங்கள் நாங்கள் செய்த துன்பங்கள் இறைவன் பக்கம் போகிறதுக்கும் விடாமல் எங்களை பிராக்கு காட்டி கொண்டிருக்கும். அப்படி இந்த பிராக்கு காட்டி கொண்டிருக்கும் போது அதை நாங்கள் பெருசாக எடுக்காமல் நாங்கள் இறைவ பக்கம் போய் தவமேற்று வருவோமானால் வரப்போகிற எல்லா துன்பங்கள்ல இருந்தும் எங்களை மட்டுமில்லை எங்களை சார்ந்தவர்களையும் காப்பாற்றும். எங்களை சார்ந்தவர்கள் எப்படி காப்பாற்றும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த உலகத்தோட இயற்கையோட எல்லாத்தோடையும் நாங்கள் தொடர்பு, பஞ்சபூதங்களோட தொடர்பு, எல்லாத்தோடையும் தொடர்பு. அதுக்காகத்தான் சிவபெருமானுக்கு பாருங்க அடித்து எல்லாருக்கும் படுற மாதிரி காட்டினார்கள். என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தோடையும் தொடர்பு இருக்கிறதுனால தான் அவருக்கு அடிபட்டால் எல்லாருக்கும் படுற மாதிரி நாங்கள் எந்த காரியம் செய்தாலும் இந்த சமுதாயத்துக்கும் பாருங்க பாதிக்கும், இந்த உலகத்துக்கும் பாதிக்கும், பஞ்சபூதங்களுக்கும் பாதிப்பும் பாருங்க நவக்கிரகங்கள் இருந்து எல்லாத்துக்கும் பாதிக்கக்கூடிய அளவில் தான் எங்களை பாருங்க வடிவமைச்சிருக்கார் இறைவன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாருங்க ஒரு வடிவம் தான் மனித சரீரம். ஏனென்றால் பல புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் பாருங்க, வல்லர் சுரராய் முனிவராய் தேவராய் இத்தாவர எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் இத்தாவர தாவர தங்கமத்துள்ளன்னு சொல்லி எல்லா பிறவியும் பிறந்து வந்து அரிய பிறவி பாருங்க, அறிவான பிறவி, மனித பிறவி. ஏன்னா மனித பிறவி தான் எப்படி இந்த மனத்தை கொண்டு பாருங்க, நாங்கள் பாருங்க உடலில் இயங்குது பாருங்க, இந்த ஆன்மாகிய உடம்பு எப்படி இருக்கு, இந்த ஆன்மா தான் இந்த உலகத்தெல்லாம் இயக்குது எப்படி என்ற விஷயத்தை பாருங்க எங்கள் ஞானிகள் தபத்தால் கண்டுபிடிச்சி இந்த துன்பத்துக்கு என்ன காரணம், இந்த அழிவுலேருந்து வாரத்துக்கு என்ன காரணம்னு தனி மனிதன் தனக்குள்ள எல்லா விஷயத்தையும் பாருங்க கண்டுபிடிச்சானண்டா இந்த உலகத்தில் என்ன நடக்குதுண்டா அவனுக்கு தெரியும்னு சொல்லி ஒரு தனி மனிதனுக்குள்ளதான் உன்னை திருத்திக்கொள் உலகம் தானாக திருந்தா. ஒவ்வொரு தனி மனிதனும் திருந்தும் போது உலகம் தானாக திருந்து வரும். என்னுடைய நான் இயற்கை, என்னுடைய நான் நீ தான் திருந்தோணும் வழியை இன்னொரு ஆளை திருத்த முடியாது. நாங்கள்லாம் பாருங்கள் கடந்த 21 வருடமாக நான் உபதேசம் பண்ணுறோம் பாருங்கள், உபதேசம் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் சொல்லணும் கட்டாயம், அது திருந்துறவர்கள் திருந்தாதவர்கள் அவர்கள் தான். ஆனால் திருந்தோணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வழிகாட்டுவோம். அது திருந்தல்லன்னு சொல்ல நல்லா யோசிச்சு பாருங்கள். எங்கள் பாடசாலையில் எங்கள் அம்மா அப்பா இவன் படித்து பெருசாக வந்து எங்களோட காலத்துக்கு பிறகு இவன் சொந்த காலில் பாருங்கள் சம்பளம் எடுத்து எங்களை வீட்டில் இருக்கிற மாதிரி செல்லமாக சாப்பிடணும் அப்படின்னு தான் ஆரம்ப எங்களை ஸ்கூலுக்கு விடுவாங்க பாடசாலைக்கு. ஆனால் அதை செய்ய வேண்டியது நாங்கள் தான். அதை செய்யாம விட்டு போட்டு பாருங்கள் இன்னொரு ஆளில் நாங்கள் தவறு, நாங்கள் அம்மா எங்களை படிப்பிக்கல, அப்பா படிப்பிக்கல, எனக்கு அது தரலன்னு நாங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இறைவன் பாருங்கள் எங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து பாருங்கள் இப்படிப்பட்ட பாடசாலைகளுக்கு அனுப்பி எங்களை பாருங்கள் எங்களுக்குள்ளருக்கி அடங்கி ஒடுங்கியிருக்க அந்த பெரிய சக்தியோட தொடர்பு கொண்டு உன்னுடைய கர்மாக்களை பாருங்கள் கரைச்சி நீ கடமையாற்றும் போது உன்னுடைய கர்மா தான் வெளியிலிருந்த ஒரு தாக்கம் வந்தும் உள்ளுக்குள்ளிருந்து வர கர்மாவும் தாக்கி தான் உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்ய முடியவில்லை. ஆனால் என்னோட நீ தொடர்பு கொண்டு நான் வெளியிலிருந்து பாருங்க வாரதும் உன்னை தாக்காது, உள்ளுக்குள்ளிருந்து வாரதும் தாக்காம என்னை போல் நீ கடமையாற்றலாம் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறேன். ஏன்னா நானும் உன்னை போல் பாருங்க மனித சரீரம் எடுத்து வந்திருக்கிறேன். ஆனால் பாருங்க நான் கடமையாற்றும் போது எனக்கு பாருங்க எதுவும் தாக்குவதில்லை, என்னை தாக்கங்கள் ஏற்படுவதில்லை. அப்படி தாக்கங்கள் ஏற்பட்டாலும் பாருங்க அந்த தாக்கத்துக்கு என்ன செய்ய வேண்டும் ஞானத்தால் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ என்னோட இருக்கிற நீ பாருங்க உனக்கு இந்த உலகத்தில் துன்பமாக இருக்கிறா, எனக்கு பக்கத்தில் இருக்கியா பாருங்க, நீ வாழ முடியாமல் இருக்கி என்ன அப்படின்றதுக்காக தான் போன கிழமை உங்களுக்கு நான் உபதேசம் பண்ணேன்னா, தர்மர் பாருங்க கிருஷ்ண பரமாத்து பக்கம்தான் பாண்டவர்கள் இருந்தார்கள். ஆனால் துரியோதனன் அவரோட பக்கம் இல்லை. யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணன் பக்கம் இல்லை. இருந்தாலும் பாருங்க என்னுடைய அவன் விவேகத்தாலே எங்களுடைய மாமா தான் பாருங்க என்ன சூதாட்டம் ஆடுவார் அப்படின்னு சொன்னார். ஆனால் பாருங்க கிருஷ்ணன் பக்கம் இருக்கிறவர் என்று சொல்லி இருக்கிறவன் சொன்னால் அவர் பாருங்க அவருடைய கர்மா விடலை, அதான் பாவம். அவர் பக்கம்தான் இருந்தாலும் கர்மா விட்டிருந்தா என்ன செய்வாங்க, அவங்க அந்த சூதாட்டத்துக்கு பிறகு நடந்த வேதனைகளாக பட்ட அவ்வளவும் அவங்களோட கர்மாக்கள். இப்போ நாங்கள்லாம் பாருங்கள் கடவுள் பக்கம் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் கடவுள்கிட்ட பாருங்க பக்கம் இருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஏன் கஷ்டம் அப்படின்னா, நாங்கள் கடவுள் பக்கம் இருக்கிறோம்னு சொல்லி எங்களை கடவுள் பக்கம் நாங்கள் இல்லை, அதனால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆனால் கடவுள் பக்கம் நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது கஷ்டங்கள் குறையுது. ஆனால் தர்மர் பாருங்கள் கடவுள் பக்கம்தான் இருந்தாங்க, கடவுள் அவங்களோட இருந்தவர். ஆனால் பாருங்கள் அவங்க கடவுள் பக்கம் இல்லை, கடவுள் பக்கம் தான் இருந்தார், இப்போ கடவுள் பக்கம் இல்லை. இதுக்கு என்ன விடை பாருங்க. உலகத்திலே நீ வாழ்றா, உலகம் உனக்கு சொந்தம் இல்லை, உலகம் உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்வார் ஈஸ்வர பட்டர். உலகத்தைத்தான் நீ வாழ்றா, உலகம் உனக்கு சொந்தம், உலகத்தை பாருங்க உலகம் உனக்கு சொந்தம் இல்லை. இப்படித்தான் வாழ்க்கை, ஞானிகள் வாழ்க்கை. அதே மாதிரி பாருங்க, இவர் அந்த பக்கம்தான் இருந்தார், ஆனால் இங்கே கடவுளோடு தான் இருந்தார், கடவுள் பக்கம் இல்லை. எங்கே இல்லை? மனம் கடவுள் பக்கம் இல்லை. ஏன்னுடைய அங்கே தான் கர்மா வீற்றிருக்கு, அவர் செய்த பாவம். குந்தி அவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் தீர்றோம் கிருஷ்ணா, என்ன காரணம் அப்படின்னா உங்கள் கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் 13 ஆண்டுகள் கிடைச்சிருக்கு. 13 ஆண்டுகள் நீங்கள் தவம் பண்ணால் தான் உங்களோட கர்மா போகும். உங்களுக்கு கர்மா இல்லாமல் இருந்தால் உத்தவர்கிட்ட அவர் சொல்கிறாரு, அவர்கள் பாருங்கள் என்ன சொல்லி பாருங்க, அவன் விவேகத்தால் சொன்னான் பாருங்க, என்ன சகுனி ஆடுறான். ஆனால் இவர் கர்மா இல்லாமல் இருந்தால் என்ன இவர் கிருஷ்ணன் ஆடவான் அப்படின்னு சொல்லியிருந்தா இவ்வளவு நோவும் வந்திருக்காது. கர்மா இல்லை, யோசிச்சு பாருங்க, கர்மா வந்திருக்குமா? கிருஷ்ணன் ஆடுவான்னு சொன்னால் அவ்வளவுதான். கிருஷ்ணன் ஆடும்போது அவர் சொல்கிறார் என்ன, கிருஷ்ணன் இரண்டு பகடைக்கு முன்னால் சகுனி இது ஆடுமா அப்படின்னு கேட்குறாரு. சிந்திச்சு பாருங்க. இப்போ நான் உபதேசம் பண்ணும்போது பாருங்க, உங்கள் கவனம் வேறு இடத்த தான் இருக்கு. இப்போ வேறு இடத்துக்கு கூட நாங்கள் பூஜைக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லாமா? சிந்திச்சு பாருங்க. இப்படி தான் தர மாதிரி யோசிச்சு பாருங்க. கடவுள் பக்கம்தான் இருந்தவர், நாங்கள் எந்த பக்கம் எங்கே இருக்க மனம் அந்த பக்கம் இருக்கு. அப்போ எந்த பக்கம் கூட்டிட்டு போகுதோ அந்த பக்கம், அந்த இதுதான் எங்களை நோப்படுத்துது. பாருங்க, என்னோட சமீபத்தில் பாருங்க, இங்கே வந்தால் பாருங்க இருக்கலா, தவம் பண்ணாலும் பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு இருக்க விடுதில்லை அப்படின்னு சொன்னால் என்ன, நாங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் பாருங்க அங்கே கஷ்டமாக இருக்கும், அந்த வேலை செய்ய விடாது. என்னடான்னு சொல்லிட்டு வாரம் அப்படின்னு சொன்னால் என்ன, நாங்கள் தவம் பண்ணையும் விடுதில்லை, ஆனால் இங்கே வந்து பாருங்கள் உபதேசம் கேட்க விடுதில்லை இதுக்கு தானே அந்த அதுதான் விதி, அதுதான் எங்களை எங்கே வேலைக்கு போனாலும் விடுதில்லை அப்படின்னு சொல்லி அதைத்தான் வெல்லோணும் அப்படின்னு சொன்னாங்க தவமேற்று. இப்போ இங்கே போனாலும் இருக்க விடுதில்லை, இங்கே வாரத்துக்கும் விடுதில்லை, வேலை செய்யவும் விடுதில்லை, ஒன்றுக்கும் விடுதில்லை அப்படின்னா அதைத்தான் நீ வெற்றி கொள்ளணும் அப்பா, அதுக்குத்தான் தவம் ஏற்று அப்படின்னு சொல்லி. என்னோட ஒரு ஆள் பாருங்கள், இன்றைக்கு இங்கே வந்து போன ஒரு ஆள் பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கார். என்னட்ட அப்புறம் கால் பண்ணார், அங்கே சிக்கலாக இருக்கேன்ட்டு. எல்லா இடமும் போனால் சிக்கலாக இருக்கேன். நான் சொன்னேன், இங்கே உங்களுக்கு நிற்க முடியாது அப்படின்னா உங்களை கொண்டு போகுது, நிற்க முடியாது எங்களை கொண்டு போகுது அப்படின்னா அதுதான் எங்களை உங்களை சிக்கலாக்குற அப்படின்னு சொன்னேன். இங்கே நிற்க இல்லாதானே, நீங்கள் தவமேற்றினால் பாருங்கள், தவமேற்று உங்கள் மனம் கிளியரான இங்கே நிற்கலாம். ஏண்டா நீ தவமேற்று உனக்குள்ளே கவனிக்கிற ஆள் தான் இங்கே இருக்கார்.
யோசிச்சு பாருங்க, நீ உனக்குள்ளே கவனிக்கிற உனக்குள்ளே இருக்க ஆள் தான் இங்கே இருக்காரு. இங்கே நீ பாருங்க கவனிச்சு சொன்னா, உனக்குள்ளே கவனிச்சு அப்படின்னா இங்கே நீ வருவா, இங்கே நீ கவனிப்பா. இங்கே எத்தனை நாள் நீ நின்றாலும் பாருங்க உனக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு மனம் போகாது, இந்த பக்கம் போகும்னா உன்னுடைய கடமைக்கு பாருங்க தடை வராது. உள்ளுக்குள்ளே இருந்தும் தடை வராது, வெளியில இருந்தும் தடை வராது. நீ செய்கிற கடமையால் வர வருமானத்துக்கும் பாருங்க உனக்கு பாருங்க தடை வராமல் நீ பெரிய ஒரு ஆளாக இருப்பா. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதான் ஆன்மீக வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழியை தான் பாருங்க காலத்து காலம் மகான்கள் காட்டினாலும். உதாரணம் பாருங்க, ஒரு காலத்தில் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லியிருக்கேன். கிருஷ்ண பரமாத்மாவும் பலராமனும் காட்டு வழியாக போகிறாங்க. காட்டு வழியாக போகிறாங்க. போகும்போது பாருங்க, ஒரு காட்டுக்குள்ளே நடுக்காட்டுல போய் அவங்க இரவாயிட்டு. அப்படி இரவாகின உடனே அங்கே சொன்னால் அங்கே பிரம்ம ராட்சசன் ஒரு இருக்க அரக்கன் ஒரு ஆள் இருக்க, அந்த காட்டில் வேறு ஆட்கள் இருக்கல. ஆனால் இவர்கள் அங்கே தங்க போகணும். அப்போ சொல்கிறார் கிருஷ்ணன், அப்போ சின்ன ஆள் பாருங்கள், பலராமர் மூத்தாள். அப்போ பலராமர் சொல்கிறார், கிருஷ்ணா கொஞ்சம் நீ நித்திர கொள்ளு பாருங்கள், நான் பாருங்க கொஞ்சம் பாதுகாக்கிறேன் அப்படின்னு. இந்த காட்டில் பெரிய இதுகளெல்லாம் இருக்குது, பெரிய என்ன அரக்கர்கள்லாம் இருக்கார்கள் அப்படின்னு. கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நேரம் பாருங்கள், கிருஷ்ணன் நித்திரோண்ட பிறகு பெரிய சத்தம் ஒன்று கேட்டிருக்கி. இவரும் பெரிய சத்தமாக போட்டார். அதுக்கப்புறம் அது பெரிய சத்தம் போட்டது. ஏன்னா அந்த மாமிச மனம் மணத்துக்கு, அந்த மனம் மணக்குது, மனித மனம் அங்கே மனம் மணக்குது. மணத்த உடனே அது பெரிய சத்தம் போட்டுது. இவரும் சத்தம் போட்டார். அதுக்கப்புறம் அவரும் சத்தம் போட்டார். அப்படி சத்தம் போட அந்த சத்தம் கூடனோடனே இந்த சத்தம் என்ன செய்யும், இவருடைய சவுண்டு குறைஞ்சி இவருக்கு மயக்கம் வந்து பயந்து என்ன செய்ய விழுந்துட்டார் மூச்சியாகி. உடனே கிருஷ்ணன் எழுப்பி பார்த்தார். அவர் பாருங்க இந்த மூச்சியாகி மயங்கிட்டார். பெரிய சத்தங்க. இவர் எழும்பி பாருங்க இருந்து அவர் சத்தம் போடக்குள்ள இவர் பலமா அவருக்கு மேலே சத்தம் போட்டார். அவருக்கு மேலே சத்தம் போட போட அவருடைய சவுண்டு குறைஞ்சி பாருங்க அவரை பிடிச்சி வச்சுட்டார் அவர். வச்சு பாருங்க, எங்களுக்கு பாருங்க, எங்கள் மனதில் பாருங்க, எங்களை பாருங்க, நாங்கள் தவம் பண்ண போகல அதை எங்களை விடாது. ஆனால் அதை நாங்கள் திங்க் பண்ணாமல் பாருங்க, இங்கால கவனித்து அளவாக கவனித்து போட்டு எங்களோட கடமையெல்லாம் சரியாக செய்து கொண்டு புறம் டைமுக்கு பாருங்க கவனித்து கொண்டு எங்களோட கடமையெல்லாம் சரியாக செய்து கொண்டு இப்படி வரக்குள்ள பாருங்க, இயற்கை அனர்த்தங்களை நோய்களோ ஏதோ வந்தாலும் பாருங்க எங்களை என்னையும் பலராமனுக்கு மயக்கம் அந்த மாதிரி வராமல் கிருஷ்ணன் மாதிரி பாருங்க அதை நாங்கள் கையாளக்கூடிய ஒரு சக்தி எங்களுக்குள்ள வரும் என்று தான் இந்த கதையிலிருந்து எங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி தான் ஆரம்ப கட்டத்தில் எங்களுக்கு என்னடினா பலம் குறைந்து இருக்கிறதால எங்களுக்கு துன்பங்கள் வேதனைகள் வரலாம். இது ஒரு பாருங்க, இது ஒரு பிள்ளையார் சுழி மாலை முதலாவது பாருங்க எங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி விட்டுருக்கு. முதல்ல ஒரு எச்சரிக்கை பற்றிக்கு பாருங்க, என்னடினா கொரோனா வந்து நீங்கள் உயிர் சத்து காணாதனால தான் உங்களுக்கு இப்படி வருது, அந்த உயிர் சத்தை கூட்டுங்கள் அப்படின்ட்டு வந்துருக்கு.
எப்படி நீங்கள் உயிர் சத்து கூட்டுற தவமேற்றும் போது பாருங்கள், மனதில் நல்லது வரும்போது இந்த உடம்புல நல்ல சாப்பாடை சாப்பிட சொல்லக்கூடிய தன்மை, நல்ல உயிர் சத்தை சாப்பிடக்கூடிய எண்ணம் உங்களுக்குள்ள உருவாகும். ஆனால் எங்களுக்கு சக்தி குறையும் போது பாருங்கள், உயிர் சத்தை குறைக்கக்கூடிய சாப்பாடை தான் சாப்பிட சொல்லும். நல்லா யோசிச்சு பாருங்கள், சக்தி குறைந்தவர்கள் நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்கள், ரக்ஸ் அடிப்பாங்க பாருங்கள், மது அதுகளுக்கு போகிறேன்னா உயிர் சத்தை குறைக்கிறது தான் டேஸ்ட்டை கொடுக்கும். சக்தி குறைஞ்ச உடனே, சக்தி கூடிய உடனே பாருங்கள், நாங்கள் இதுகளெல்லாம் எங்களுக்கு கூடாது அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள். அது மாதிரி பாருங்கள், முதல் மனசக்தி கூடுற அளவுக்கு நாங்கள் பாருங்கள் தியான ஜபங்களில் ஈடுபட்டு வந்தவண்டா நமக்குள்ள வார எண்ணங்கள் பாருங்கள், இந்த சக்தி என்ன செய்யும், உயிரை காப்பாற்றக்கூடிய சாப்பாட்டை தான் சாப்பிட சொல்லும். உயிரை காப்பாற்றக்கூடிய சாப்பாட்டை தான் சாப்பிட சொல்லும். ஆனால் பலன் குறைஞ்சோடனே பாருங்கள், உயிருக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழம் குறைஞ்சோடனே, அந்த பழம் குறைஞ்ச சக்திக்குரிய டேஸ்ட் தானே, டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதால் நம்மளுக்கு துன்பம் வார சாப்பாடை தான் சாப்பிட வைக்கும். ஆரம்பத்தில் ஒரு குடிக்கிற ஆள் மது பாருங்கள் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இறுதியில் பாருங்கள், அது உலக நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு வரப்போகிற துன்பங்கள், வேதனைகள், வறுமை சாக்காடுலேருந்து காப்பாற்றக்கூடியதுக்கு ஒரு பெரிய ஒரு மகா பலி, நமக்கு ஒரு பெரிய தவமேற்றக்கூடிய காயத்ரி மந்திரம் சொல்லி பாருங்கள், எங்களுக்குள்ள மகா சக்தி அடங்கி ஒடுங்கி இருக்க அந்த சக்தியை வெளிப்படைய வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வழியை நாங்கள் விடாமல் செய்து வரும்போது பாருங்கள், எங்களை சார்ந்தவர்களை இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ பேர் சனங்கள் பாருங்கள், இன்றைக்கு இப்போவும் பாருங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த வெள்ளத்துக்குள்ளெல்லாம். அவர்களுக்காக நாங்கள் பாருங்கள் பிரார்த்தனை பண்ணி, நாங்கள்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணி இனிமேலும் அப்படிப்பட்ட பாருங்கள் இயற்கை சீற்றங்கள் துன்பங்கள் வராமல், வந்தாலும் அதிலிருந்து பாருங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வழியை எங்களுக்கு பாருங்கள் எல்லோருக்கும் இறைவன் அடிக்கடி வந்து காட்டி கொண்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச வழியில் வந்து மக்களுக்கு வழிகாட்டின மகா யோகி பாருங்கள் கண்ணையா யோகி மகர்ஷியருடைய 2ஆம் தேதி திங்கட்கிழமை 4 மணிக்கு பாருங்கள் அவருடைய சமாதி குருபூசை நமக்கு இங்கே நடக்கும். 4 மணிக்கு நீங்கள் திங்கட்கிழமை வந்து அந்த அவரில் மகா சக்தி படைச்ச அந்த மகானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுவதற்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருந்தா இவர்கள் தான் வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் பாருங்கள், வேதனைகள், துன்பங்கள், வறுமைகள் இருந்து காப்பாற்றக்கூடிய மகா சக்தி படைச்ச இப்படிப்பட்ட மகான்களை எங்களுக்கு நினைப்பதற்கு பாருங்கள். ஏன்னா மகான்கள் வழியில் போனால் மட்டும்தான் நாங்கள் வெளியில் வரலாம், காப்பாற்றப்படலாம். என்னென்ன வரப்போகிற நோய்கள், துன்பங்கள், வறுமை, சாக்காடெல்லாம் இருந்து காப்பாற்றுறேன்னு சொன்னால், இயற்கை சீற்றங்கள்லேருந்து நாங்கள் வெளியே வாரோன்னு சொன்னால் எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்சிருக்கு. அந்த சக்தியை கூட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி எங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு பாருங்கள். யாருக்கும் அது கிடைச்சும் எங்களை விடுதில்லை. நான் இப்போ கடந்த 21 வருஷமாக நான் உபதேசம் பண்ணுறேன், நமக்கு விளங்கலை இவ்வளோ பெருசாக பாருங்கள். ஏன்னு சொன்னால் அது விடுதில்லை எங்களை. என்ன பக்தியாக இருந்து நாங்கள் செய்யணும்.
பக்தியாக இருந்து கட்டாயம் நான் ஒரு அரை மணித்தியாலம் உண்டான தவம் ஏற்றணும். என்னடா துவாரகையில் தவம் பண்ணதுனால தான் துவாரகையில் எல்லாரும் கஷ்டமில்லாமல் வாழ்ந்தார்கள். பிறகு அந்த தவம் பண்ணுறதை விட்ட பிறகு தான் துவாரகையில் துன்பம் வந்தது பாருங்கள். இயற்கை சீற்றம் வந்து கடல் வந்து பாருங்கள் அங்கே துவாரகை உள்ளுக்குள்ளே போனதாக சரித்திரம். அதே மாதிரி நாங்கள் பாருங்கள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டா இயற்கை சீற்றம் எங்கே வந்திருக்க பாருங்கள். சக்தி குறையும் போது தான் இயற்கை சீற்றங்கள் வரும். ஏன்னா சக்தி குறையும் போது இயற்கையே பாருங்கள் துன்பப்படுத்துகிற ஒரு தன்மை ஒன்று ஏற்படும். அதால் பாருங்கள் இயற்கை தன்னை சமாளிக்கக்கூடிய சமநிலைப்படுத்துவதற்காக ஒரு வழியை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாருங்க வழியில் நாங்கள் வந்திருக்கோம். அந்த இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள்லேருந்து வெளியே வாரத்துக்குரிய ஒரு பெரிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இனியும் பாருங்கள் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள்லேருந்து மக்கள் வேதனைப்படாமல் எல்லா மக்களும் இன்புற்றிருக்க, தான் பெற்ற இன்பம் பெருக வைய கொண்டமல்ல எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் இல்லை பராபரமே என்று சொல்லி எல்லா மக்களும் பாருங்கள் இண்டையிலிருந்து பாருங்கள் இது அப்படியே போய் அங்கேயும் மக்கள் இருக்காங்க பாருங்கள், அங்கேயும் தாக்கம் இல்லாமல் இதிலிருந்து வெளியே வரணும் இறைவா அப்படின்னு சொல்லி நாங்கள் செய்த அண்டை கூட்டு பிரார்த்தனை. இங்கேயும் பாருங்கள் பெருசாக பாதிப்பதற்கு பெரிய ஒரு பாருங்கள் அனர்த்தம் ஏற்படுவதற்கு இருந்தது இலங்கையில். என் குருநாதர் பாருங்கள் மறைமுக ஆணையும் பேரில் பாருங்கள் அவர் சொன்னார் பாருங்கள், மிக கஷ்டப்பட்டு தான் அதை நாங்கள் மாற்றிருக்கோம் சப்தரிசிகள் எல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இன்னும் பாருங்கள் அங்கே பாருங்கள் இந்தியா நோக்கி போகிறது அங்கேயும் பெரிய பெரிய பாருங்கள் சேதங்களை ஏற்படுத்தாமல் சரியாக ஒரு கொண்டு போய் தெரியாமல் செய்த இதுகளிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ செய்த கூட்டு பிரார்த்தனை பாருங்கள் வீண் போகாது. அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.